கூட்டமைப்பு மற்றும் தோழமை சங்கங்கள் இணைந்து நடத்தும் இந்த கருத்தரங்கை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சமத்துவ குரல் சமத்துவ ரீதி ஆகிய இதழ்களின் ஆசிரியர் திரு சி கருணாகரன் அவர்கள இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஊடகவியலாளர்கள் இளசை கணேசன் க குரு ஆ வேல்முருகன் க குமார் வழக்கறிஞர் சீனிவாசன் சதீஷ்குமார் ஆகிய தோழர்களை அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற பி ஆர் வேளாங்கன் அவர்களை துவக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற ஐஸ்வர்யன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற டாக்டர் கே ஜெகதீசன் அவர்களை சா பெஞ்சமின் அவர்களே கே கதிர்வேல் அவர்களை வி தளபதி அவர்களே எஸ் ரங்கநாதன் அவர்களை மற்றும் பல்வேறு சங்கங்களின் தலைவர் பெருமக்களை நன்றியுரை ஆகவிருக்கிற ஐயப்பன் அவர்களே சிறப்புரை வழங்கி நிகழ்வை சிறப்பித்திருக்கிற ஸ்கை ஐஏஎஸ் அகாடமி நிறுவனத்தின் நிறுவனர் ஸ்கை சிவக்குமார் அவர்களே இந்த அரங்கில் அமர்ந்திருக்கிற ஜனநாயக சக்திகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் திரு கருணாகரன் அவர்கள் இந்த நிகழ்விலே நான் பங்கேற்க வேண்டும் என்று பலமுறை அலுவலகம் தேடி வந்து என்னிடத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார் நாள்தோறும் நான் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கிற சூழலில் இந்த நிகழ்வில் என்னால் பங்கேற்க இயலுமா இயலாதா என்ற கேள்வி எழுந்த நிலையில் சற்று தள்ளி போட்டேன் ஆனாலும் அவர் விடுவதாக இல்லை நீங்கள் வந்தால்தான் இந்த நிகழ்ச்சி கட்டாயம் வர வேண்டும் என்று சொன்னபோது அவரை அறிமுகம் கொண்டார் அப்போதுதான் தெரியும் பலமுறை அவரை நான் பார்த்திருக்கிறேன் சந்தித்திருக்கிறேன் அலுவலகத்திற்கு அடிக்கடி வந்திருக்கிறார் ஆனால் அவர் காட்டுமன்னார் கோயில் பகுதியை சார்ந்தவர் என்பது எனக்கு தெரியாது அதன் பிறகுதான் அறிமுகப்படுத்திக் கொண்டார் ஐயா இளையவெருமானவர்களின் அரவணைப்பில் வளர்ந்தவர் என்பதையும் சொன்னபோது நான் மகிழ்ச்சி அடைந்தேன் என்னுடைய தொகுதியின் வாக்காளர் என்கிற முறையிலே அவர் அழைத்ததை நான் மறுதளிக்க முடியாது கட்டாயம் வந்துதான் ஆக வேண்டும் அதுவும் ஐயா பெருமாள் பெயரை சொன்ன பிறகு நான் இல்லை என்று சொல்ல முடியாது ஆகவே உடனே நான் ஒப்புதல் அளித்தேன் பத்திரிகையை இந்த துண்டறிக்கையை அச்சிட்டு கொண்டு வந்து கொடுத்தார் அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கு வாக்களிப்பது இதுதான் கருத்தரங்கத்தின் தலைப்பு இந்த தலைப்பிலே நான் என்ன பேச முடியும் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்றுதான் சொல்ல முடியும் எனக்கு வாக்களியுங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள் நாங்கள் இடம்பெற்றுள்ள கூட்டணிக்கு வாக்களியுங்கள் நீங்கள் விமர்சிக்கிற திமுக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்றுதான் நான் பேச முடியும் வந்து அமர்ந்த பிறகுதான் தெரிந்தது ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிற திருமாவளவனை கொண்டு வந்து நடுநாயகமாக அமர வைத்து ஆளுங்கட்சியை கடுமையாக கண்டித்து பேசுகிற ஒரு அரங்கமாக இது ஜனநாயகத்தில் இது அனுமதிக்கப்படக்கூடிய ஒன்று அனுமதிக்கப்பட வேண்டிய ஒன்று ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் நம்முடைய உரிமைகளை உரத்து பேசுவதென்பது தவிர்க்க முடியாதது இன்றியமையாதது அந்த வகையிலே ஐஸ்வர்யம் முதல் அத்தனை பேரும் வந்தவர்கள் தங்களுக்கு அடையாள அட்டை இந்த அரசு தரவில்லை ஓரவஞ்சனை செய்கிறது பாகுபாடு காட்டுகிறது பெரிய ஊடகங்களுக்கு அனைத்து சலுகைகளையும் செய்துவிட்டு எங்களை போன்ற ஊடகவியலாளர்களை ஓரங்கட்டி ஒடுக்க பார்க்கிறது என்றெல்லாம் இங்கே ஆதங்கப்பட்டார்கள் ஆவேசப்பட்டார்கள் எதற்காக என்னை வைத்துக்கொண்டு இதை பேச வேண்டும் என்றால் என்னை சிக்கலில் மாற்றிவிடும் வேண்டும் என்பதற்காக அல்ல இவர் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்ற நம்பிக்கை என்னை எந்த சிக்கலிலும் யாராலும் மாற்றி வைக்கவும் முடியாது என்ன நம்பிக்கை என்ன ஒரு வேட்கை என்று சொன்னால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் ஒரு அங்கம் அத்துடன் அவர் ஒரு ஊடகவியலாளர் ஆகவே அவர் மூலமாக இதை நாம் அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்ல முடியும் அவர் உண்மையாக நமக்கு குரல் கொடுப்பார் ஒப்புக்கு பேச மாட்டார் அரசாங்கத்தை கண்டித்து பேசினாலும் நமக்காகத்தான் பேசுவார் என்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இங்கே என்னை அமர வைத்துக் கொண்டு நீங்கள் ஆதங்கப்பட்டதை நான் கவனிக்க முடிந்தது உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப இந்த கோரிக்கைகளை கட்டாயம் நாம் முதல்வரின் கவனத்திற்கு எடுத்து செல்வேன் புதிய அமைச்சரிடமும் இந்த துறை சார்ந்த அமைச்சரிடமும் வலியுறுத்தி பேசுவேன் தோழர்களே பேசுவது பேசியதைப் போல ஆர்என்ஐ என்ற அந்த நிறுவனத்தில் பதிவு செய்து கொண்ட அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும் ஊடகவியலாளர்களாக நடத்த வேண்டும் அதில் பெரியவர்கள் சிறியவர்கள் பத்திரிகை பெரிய அதிபர்கள் பத்திரிகை அதிபர்கள் என்றெல்லாம் வேறுபாடு பாகுபாடு பார்க்காமல் ஜனநாயகத்தின் நான்காவது தூண்களுக்கு தூணாக இருக்கிற ஊடகத்திற்கு உற்ற துணையாக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு உங்களுடைய அந்த கோரிக்கையை நான் முழுமையாக வரவேற்கிறேன் ஆதரிக்கிறேன் உங்கள் குரலை நான் கட்டாயம் எதிரொலி மண் என்கிற ஒரு இதழ் கட்சி கருத்தியலை பரப்புகிற இதழ் கொரோனாவுக்கு பிறகு சற்றது மந்த நிலையிலே இருக்கிறது ஐந்து ஆண்டுகளாக அதை எங்களால் மறுபடியும் மீட்டு கொண்டு வர முடியவில்லை கவனம் செலுத்த முடியவில்லை ஏறத்தாழ இருபத்தி ஐயாயிரம் சந்தாதாரர்கள் கட்சி தொண்டர்கள் அந்த பத்திரிகைக்கு ஆயுள் சந்தாதாரர்களாக இருக்கிறார்கள் மாத இதழ்தான் அது அதனுடைய ஆசிரியராக நான் பணியாற்றி வருகிறேன் தாய்மன் என்ற பெயரில் அந்த இதழ் தொடங்கப்பெற்றது பெற்றது ஆனால் ஆரன்ஐயை பதிவில் அது கிடைக்கவில்லை அது வேறொரு பெயரிலே பதிவாகி இருக்கிறது என்று தர மறுத்துவிட்டார்கள் பிறகு தமிழ்மன் என்ற பெயரில் பதிவு செய்து தொடர்ந்து நடத்தி வருகிறோம் கட்சி தொடர்பான செய்திகள் மட்டுமின்றி தமிழ்நாடு அளவிலும் தேசிய அளவிலும் முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் செய்திகளை கட்டுரைகளை அதிலே நாங்கள் பதிப்பித்து வருகிறோம் அதில்தான் நான் தொடர்ந்து ஐம்பத்தி ஏழு மாதங்கள் ஐம்பத்தி எட்டு மாதங்கள் அமைப்பாய் திரள்போம் என்கிற கட்டுரைகளை எழுதி வந்தேன் முதலில் கைப்பட எழுதினேன் தாள்களில் வெள்ளை தாள்களில் பிறகு அலைபேசி வந்த பிறகு அந்த செல்போனில் அதிலேயே எழுதத் தொடங்கினேன் அதனால் இன்றைக்கும் நான் பிசியோ செல்லக்கூடிய அளவுக்கு பிடரி எழுத்துலே வலி கடுமையான வலி அப்படியே கீழே கொஞ்ச நேரம் குடிஞ்சுருந்தாலே அப்படியே தலை சுத்தும் கையெழுத்து போட முடியாது குளிஞ்சு விட்டு கையெழுத்து கூட போட முடியாது அந்த அளவுக்கு இன்னமும் இன்னமும் வந்து இந்த பிடரி பகுதியில் இந்த எலும்பு தேய்மானமோ அல்லது கம்ப்ரஸ் ஏதோ அழுத்தம் ஏற்பட்டு அதனால் நான் எழுதுவதையோ அல்லது டைப் செய்வதையோ இப்போது நிறுத்திவிட்டேன் எழுத முடியவில்லை ஒரு நாளைக்கு நூறு பரிந்துரை கடிதங்களுக்காக நான் கையெழுத்து கொடுக்குறேன் அப்படி குடிஞ்சு கொஞ்சம் நேரம் இருந்தனாலே கழுத்து அப்படியே எழுத்து போச்சு அந்த மாதிரியான ஒரு வழி அதனால் தமிழ் மண்ணிலே தொடர்ந்து என்னால் அந்த அமைப்பாய் தரள்வோம் கட்டுரைகளை எழுத முடியாமல் அப்படியே நின்று விட்டது ஊடகத்துறையிலே பணியாற்ற வேண்டும் என்பதில் எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்த பிறகு சென்னை பல்கலைக்கழகத்திலே எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி கிடைக்காத காரணத்தினால அப்போ வந்து அறுபத்தி ரெண்டு சதவீதமாக தான் நான் எடுத்திருந்தேன் நான் அந்த அந்த மதிப்பெண்ணுக்கு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி கிடைக்கல அதனால் வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கலான்னு எம்ஏ ஜேர்னலிசம் போய் மாஸ் கம்யூனிகேஷன் எம்ஏ மாஸ் கம்யூனிகேஷன் அதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் ஒரு விண்ணப்பம் போட்டிருந்தேன் அப்புறம் எக்மோரில் சேத்துப்பட்டவர்களுடைய சோஷியல் ஒர்க் காலேஜ் அங்கே ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க் இருக்குது அதில் எம்ஏ சோஷியல் ஒர்க் படிக்கலான்னு விண்ணப்பம் போட்டிருந்தேன் இது ரெண்டுமே எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு எம்ஏ சோஷியல் ஒர்க்கில் என்ன சொல்கிறாங்க அந்த வருஷம் பார்த்து அறிவியல் பட்டதாரிகளுக்கு இடம் இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க சயின்ஸ் கிராஜுவேட்ஸ் ஆர் நாட் எலிஜிபிள் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க அதனால் விண்ணப்பம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு மாஸ் கம்யூனிகேஷனில் ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் ஒன்று வைக்க சொல்லியிருந்தாங்க விண்ணப்பத்தோடவே இந்த அப்ளிகேஷனோடவே ஏதாவது ஒரு பத்திரிக்கை அலுவலகத்தில் ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் இந்த இந்த பையன் எங்கள்கிட்ட வந்து ஏதாவது படிக்க இது வேலை செய்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கிறோம் அதாவது படித்தா அந்த கோர்ஸ் படித்தா ஏதாவது ஒரு பத்திரிக்கையில் இணைஞ்சி போய் அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு வர்ற மாதிரி அது ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி அது அந்த லெட்டர் வாங்குறதுக்கு எனக்கு முடியல சில பத்திரிக்கை உள்ள ஏறி இறங்கினது பேர் சொல்ல விரும்புகிற உள்ளவே விடலை வெளியே போப்பா வெளியே போப்பான்னு அனுச்சி விட்டேன் இந்த லெட்டர் வைக்காததுனால எனக்கு மாஸ் கம்யூனிகேஷன் கிடைக்கல அதனால் அந்த விண்ணப்பத்தில் வந்து நான் அடிச்சுட்டு மாஸ் கம்யூனிகேஷன் அடிச்சுட்டு கிரிமினாலஜின்னு எழுதி கொண்டு போய் கொடுத்தேன் கிரிமினாலஜி பார்க்கணும் அதில் எனக்கு கிடைச்சிருச்சு சீட்டு அப்படி தான் எம்ஏ கிரிமினாலஜி படித்தேன் ஆக்சுவலாக நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா நான் அதில் அப்படியே ரிசர்ச்சில் லைன்ல போயிருந்திருப்பேன் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி எம்ஃபில் பிஹெச்டி அப்படியே ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர் அப்படி போயிருந்தேன் நான் அப்படி தடுமாறினதுனால எம்ஏ கிரிமினாலஜிக்கு போய் அதுக்கு எந்த ஸ்கோப்பும் கிடையாது இருக்கும் ஃபரன்சிக் சயின்ஸ் இருந்ததுனால எனக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு எம்ப்ளாய்மெண்ட் இருந்து லெட்ரு வந்து ஃபொரன்சிக் சயின்ஸு டிபார்ட்மெண்ட்டில் போய் நான் வேலைக்கு சேர்ந்தேன் ஆனால் அதுக்கு இடையில் பிஎல் ஜாயின் பண்ணிட்டேன் லா படித்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் ஒரு வழக்கறிஞராக போகலாம் அப்படின்னு சொல்லி ஏன் இது சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு மாஸ் கம்யூனிகேஷன் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது ஊடகத்துறையில் வேலைக்கு சேரணும் அதில் எழுதணும் அந்த துறையில் பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது இருபத்தி ஒரு வயசு இருப்போம் டிகிரி இருபது வயசில் முடிச்சிட்டு இருபத்தி வயசு வழிகாட்டுறதுக்கு சரியான ஆள் கிடையாது பரிந்துரைக்கு ஆள் கிடையாது ஏதோ மனம் போன போக்கில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எம்ஏ கிரிமினாலஜி லா ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாத பாடங்களை படிக்க வேண்டியதாக இருக்கோம் அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இப்போலாம் ஆக்டிவாக கிடையாது அப்போ வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஒன்று தான் ஒரே சோர்ஸ் நமக்கு வேலை கிடைக்கிறது எண்பத்தி ரெண்டில் நான் பிஎஸ்சி கெமிஷ்டர் முடிச்சுட்டு பதிவு பண்ணி வச்சுன்னா எண்பத்தி ஏழுல எனக்கு இன்டர்வியூ வந்துச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழித்து போய் நேர்காணலில் உட்காந்தா எனக்கு கெமிஸ்ட்ரி எதுவுமே ஞாபகத்தில் இல்லை எல்லாம் கெமிஸ்ட்ரி கொஸ்டின்னாக கேட்குறாங்க ஆல்கஹால் தயாரிப்பது எப்படின்னு கேட்குறாங்க நான் ஓப்பனாக சொல்லிட்டேன் சார் நான் படித்த அஞ்சு வருஷம் ஆச்சு அதுக்கிடையில் நான் கிரிமினாலஜி லான்னு போயிட்டு இருக்கேன் இப்போ எனக்கு வந்து அதெல்லாம் ஒன்றுமே ஞாபகத்தில் இல்லை இப்போ வேலை கிடைக்காதுன்னு பார்த்தா வேலை கிடைச்சிச்சு ஏழு பேர் அறிவிச்சுல முதல் ஆளாயிரம் பேர் அறிவிச்சுனா ரெண்டு ரெண்டு கொஷின்ஸ் பதில் சொன்னேன் அவர் அது அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதுதான் அங்கே முக்கியமா அவர் கேட்ட கேள்வி சில கேள்வியெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள் திருமாவளவன் யார் அப்படின்னு கேட்டார் நான் தான் சாருங்க ரெண்டாவது தடவை திருமாவளவன் யாருன்னாரு நான் தான் சாருங்க மூணாவது தடவை அதே கேள்வி கேட்டவுடனே இவர் வேற ஏதோ பொருள் கேட்குறாரு அப்படின்ட்டு கரிகால் வள கரிகால் பெருவளத்தான் தான் சார் துமாவளவன் கரிகாலனுடைய இன்னொரு சிறப்பு பெயர் திருமாவளவன் மாமன்னன் கரிகாலனுடைய சிறப்பு பெயர் திருமாவளவன் எங்கள் டைரக்டர் கொஞ்சம் இலக்கிய உள்ளவர் டைரக்டர் சந்திரசேகரன் சொல்லிட்டு அவர் இப்படி கொஷின்லாம் கேட்பார் இப்போ அவர் கேட்ட கேள்வி இப்படி நான் பதில் சொன்னேன் இல்லையா இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து அவருக்கு பிடிச்சி போச்சு அப்புறம் வேறு சில கேள்விகள் ஜென்ரல் கொஷின்ஸ்லாம் கேட்டார் அதுக்கெலாம் பதில் சொன்னேன் ஆல்கஹாலில் ஒன்று ரெண்டு பதில் சொன்னேன் எப்படி தயார் என் சைம் பற்றி கேட்டார் என் சொன்னேன் இப்படி வேலை கிடைச்சி அந்த பக்கம் போயிட்டுன்னு வச்சுக்கலேன் இப்படிலாம் போனதுனால உங்களோட என்னால் வர முடியாமல் போச்சு இதுல நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக தான் இருந்திருக்கேன் அடிச்சிருந்தேனா ஜேர்னலிசத்து மேலே எனக்கு ஒரு பெரிய மதிப்பு உண்டு ஈடுபாடு உண்டு ஆர்வம் உண்டு மாதிரி திசை மாறி போய் இன்னைக்கு அரசியல் களத்தில் இருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படி இருந்தாலும் கூட ஒரு பத்திரிக்கையை தொடங்கி அந்த பத்திரிகையை நாங்கள் இருக்கிறோம் இன்னைக்கு ஊடகம் சமூக ஊடகங்கிற ஒரு புதிய பரிமாணம் வளர்ந்திருக்கிறது அது எல்லா ஊடகங்களையும் ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றதாக இருக்கிறது நொடிக்கு நொடி புதிய புதிய தகவல்களை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கிறது அதனால் நல்லதும் நடக்கிறது தீயதும் நடக்கிறது இந்த சமூக ஊடகங்களில் இன்றைக்கு கருத்தியல் போரும் நடக்கிறது வலதுசாரி கருத்தியல் இடதுசாரி கருத்தியல் என்று இடதுசாரி கருத்தியலை உயர்த்தி பிடிக்கிற ஒரு அங்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்குகிறது அதனால் வலதுசாரிகளால் கடுமையாக விமர்சிக்கப்படும் நிலை உள்ளது கருணாகரன் வந்து என்னை அழைச்சது ஏன் என்ன பின்னணியில் அழைத்தார் அப்படிங்கம்போது இங்கே அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார் நான் பாலகிருஷ்ணன் அவர்களோடு சேர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் பணியாற்றி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அந்த ஓதம் தான் அடிக்குது இடது இடதுசாரி சிந்தனை இடதுசாரி அரசியல் கம்யூனிஸ்ட் கட்சியில் அவருக்கு ஒரு ஈடுபாடு இருந்திருக்கிறது பாலகிருஷ்ணன் அவர்களோடு சேர்ந்து பணியாற்றியக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு இருந்திருக்கிறது அந்த சிந்தனை தான் வந்து என்னை திருமாவளவன் பக்கம் அவரை திருமாவளவன் பக்கம் கொண்டு வந்து புஷ் பண்ணியிருக்கு தள்ளிர் அவர் ஒரு சரியாக இருந்தால் நிச்சயம் தேர்வு பண்ணியிருக்க மாட்டார் என்னை என்னையும் எப்படி ஆளுங்கட்சி விமர்சிக்க முடியுமோ அப்படி கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நிலை தான் அவர் இருந்திருப்பார் இப்போ நான் வந்து இந்த அணியில் இருக்கிறதுனால இந்த நடவடிக்கைகளை நியாயப்படுத்த போகிறதில்ல இல்லை நாங்கள் திமுக அணியில் இருக்கிறதுனால திமுக அரசு உங்களுக்கு அடையாள அட்டையை தர மறுக்கிறது இதர சலுகைகளை தர மறுக்கிறது என்று சொன்னால் அது பூர்வமான கோரிக்கை என்கிற அடிப்படையில் பாதிக்கப்படுகிற உங்கள் பக்கம் நின்று பேசுவதுதான் என்னுடைய கடமை உங்கள் குழந்தை எதிரொலிப்பதுதான் என்னுடைய கடமை நிச்சயமாக இது முதல்வரின் கவனத்திற்கு சென்று அவர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன பத்திரிகைலாம் செய்யாதீங்க அவங்களெல்லாம் பத்திரிகை நடத்த மாட்டாங்க அப்படின்லாம் அவங்க யாரும் அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை இது பியூரோக்ராட்ஸ் எடுக்கிற முடிவாக தான் எழுதிருக்காங்க அதிகார வர்க்கம் ஒரு ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறங்கிற முறையில் அவங்க சில நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க ஆட்சியாளர்கள் அப்படின்னா மொத்தமாக வந்து அரசியல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அதிகார அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து தான் ஆட்சியாளர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறி வருவாங்க அதிகாரிகள் அப்படியே நிலையா இருப்பாங்க இப்போ மாறி மாறி வருகிற போது அதுக்கு தகுந்த மாதிரி அதிகாரிகள் மாற முடியாது அந்த அதிகாரிகள் எப்படி ப்ராட்டப்பாய் வந்தாங்களோ அப்படிதான் இருப்பாங்க இந்த பியூரோக்ரஸி அல்லது பியூரோக்ராட் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது எப்பவும் அப்படியே ஸ்டாண்டர்டாக இருந்துகிட்டே இருக்கும் சில அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு ஏற்ப அதிகாரிகள் ஒத்துழைப்பாங்க அதுக்கு கீழே இருக்கிறவங்கள அப்படி ஒத்துழைப்பாங்கன்னு சொல்ல முடியாது அதனால் இப்படி சில முடிவுகள் எடுக்கிற போது அவங்க சட்டப்பூர்வமாக சொல்லுவாங்க இல்லை இப்படி தான் இது தான் அதனால் இப்படி தான் நாங்கள் முடிவெடுக்க முடியும் இது மாதிரி ஃபினான்ஸ் பிரச்சனை இருக்குது அதனால் நாங்கள் இப்படி தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சில காரணங்கள் அவங்க சொல்லுவாங்க இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது அமைச்சர்களோ அல்லது முதலமைச்சரோ பியூரோக்ராட்ஸுக்கு வந்து ஒத்துழைச்சி போகிற நிலையோ நமக்கு பார்த்தா என்ன தோணுன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணுவோம் இந்த அரசு இந்த முதல்வர் ஆனால் எல்லா கொள்கைகளையும் வரையறுக்கக்கூடிய இடத்தில் சட்டங்களை உருவாக்கக்கூடிய இடத்தில் அஃபிஷியல் மெமரண்டம்ஸ் அலுவலக குறிப்பானைகளை உருவாக்கக்கூடிய இடத்தில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிதி மற்றும் வரைமுறைகளை உருவாக்குகிற இடத்தில் தான் இருக்கிறார்கள் அந்த அதிகாரிகள் எடுக்கிற முடிவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவங்க அமைச்சர்களாக இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது ஆனால் அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்போ அவங்க வந்து பாலிசி அடிப்படையில் சில நிலைப்பாட்டை எடுக்க முடியும் ஆனால் பியூரோக்ரே செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் அவங்களால் இன்டர்வியூன் பண்ண முடியாது அதிகாரிகள் எடுக்கிற முடிவில் எல்லா வேலையிலையும் இன்டர்வைன் பண்ண முடியும் இப்போ ஒரு சட்டம் வேணும் எனக்கு சட்டம் வேணும்னு தான் நான் சொல்ல முடியும் அமைச்சராக இருந்தது ஆனால் அந்த சட்டத்தை எப்படி கொண்டுட்டு வரணுங்கிறது பியூரோக்ராட்ஸ் தான் வரும் அதுக்குள்ளே நம்ம வந்து டிஸ்கஷனில் தான் நம்ம வந்து அதில் மெரிட்ஸ் டிமெரிட்ஸ்லாம் கொண்டு வந்து சிலதை செதுக்கி நீக்கி அதை முறைப்படுத்த முடியும் அந்த இடம்தான் வந்து சட்டமன்றத்துக்கான பணிகள் ஒரு புரிதலுக்காக நான் சொல்லுறேன் எனவே இந்த இந்த ஸ்பேஸ் இருக்கு பாருங்கள் இந்த கேப் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில் உள்ள அந்த இடைவெளி இருக்கு பாருங்க அந்த இடைவெளியில தான் நாம நிறைய பேர் மாட்டிக்குவோம் நிறைய பேர் சிக்கிக்கும் ஆளுங்கட்சியாக கூட்டணியில் இருக்கும்போது திருமாவளவு ஏன் செய்ய முடியல அப்படின்னு கேட்பாங்க நான் சொல்ற கருத்தை முதலமைச்சர் ஏற்றுக்கொள்வார் உடன்படுவார் ஆனால் பிராக்டிக்கலாக வரும்போது பியூரோக்ராட் சொல்றது தான் கேட்க வேண்டியது வரும் இப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்டேக்னேஷன் இருக்கும் ஒரு தேக்கம் இருக்கும் அதை உடைக்கிறதுக்கு ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இப்போ சொல்லியும் நடக்கலையா நடக்கல உதாரணத்துக்கு சிக்ஸ்டீன் ஃபோர் ஏன்னு ஒரு ஆர்டிகல் சிக்ஸ்டீன் ஃபோர் ஏன்னு ஒரு பிரிவு இருக்குது அதன்படி வந்து எஸ்சிஎஸ்டி மக்களுக்கான பதவி உயர்வு சட்டத்தை மாநில அரசு உருவாக்கி கொள்ள முடியும் அந்த அந்த பிரிவின்படி மாநில அரசு நினைச்சா எஸ்சிஎஸ்டி மக்கள் அரசு பணியாளர்களுக்கான பதவி உயர்வுக்கான ஒரு சட்டத்தை உருவாக்க முடியும் முதலமைச்சர் சரின்னு ஒத்துக்கிட்டார் நான் பேசினேன் அடுத்த கூட்டத்தொடரில் அந்த சட்டத்தை கொண்டு வர முடியும் கொண்டு வந்துருவோம்னு சொன்னாங்க ஆனால் வரல சட்டம் வரல ஏன்னா அது சம்பந்தமான அதிகாரிகள் கூடி உட்கார்ந்து பேசி அதில் உள்ள மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் அது ப்ராக்டிக்கலாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்கிறது இதை செய்தால் என்ன எதிர்விளைவுகள் உருவாகும் என்ன நன் நன்மைகள் உருவாகும் இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க இப்போ அந்த அடிப்படையில் அதில் ஒரு சின்ன தேக்கம் இப்போ இருந்து பார்த்தா என்ன தெரியும்னா என்ன திரும்ப வந்து முதலமைச்சரோட அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாரு அடிக்கடி போய் பார்க்குறாரு ரெண்டு பேரும் அண்ணன் மீறி பேசிக்கிறாங்க என்ன இதை வந்து செய்ய முடியலையா சாதிக்க முடியலையா இவர் சொல்லி அவர் கேட்கலையா இவர் வந்து கண்டிச்சு பேச மாட்டேங்கிறாரு இவர் வந்து கடுமையாக அழுத்தம் கொடுக்க மாட்டேங்கிறாரு இல்லைன்னா அது நடந்திருக்கணும் இவர் எல்லாத்துக்கும் அப்படியே தலையாசிச்சுட்டு போயிடுறாரு வளைஞ்சு கொடுத்து போயிடுறாரு இப்படி தான் வெளியிலருந்து பார்க்குறவங்களுக்கு தோணும் நான் சொன்னது நடக்கலைன்னு உடனே அந்த மாதிரி தான் கோபம் ஆனால் ப்ராக்டிக்கல் அப்படி இல்லை அதுதான் சொல்லுவார் இப்போ இந்த இது ஒரு கேப் இருக்குன்னு சொல்லுவார் முதலமைச்சர் அல்லது அமைச்சர் அப்படிங்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு புறம் அதிகாரிகள் ஒரு புறம் அவங்க அவங்க வந்து இம்ப்ளிமெண்டிங் அத்தாரிட்டி தான் ஆனால் உருவாக்கக்கூடிய இடத்திலையும் அவங்க தான் இருக்கிறாங்க பாலிசியை வகுக்கக்கூடிய இடங்களிலும் அவங்க தான் இருக்கிறாங்க சட்டத்தை வரையறுக்கக்கூடிய இடத்துலையும் அவங்க தான் இருக்கிறாங்க நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துலையும் அவங்க தான் இருக்காங்க அவங்களுக்கு பல ரூல் இருக்கு இப்போ பியூரோக்ராட்ஸ் அதிகார வர்க்கம் எத்தகைய வலிமையை பெற்றிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இதை நியாயப்படுத்துகிறேன் நான் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வேலை நடக்கலைன்னா முதலமைச்சரே இப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை முதலமைச்சருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் கூட கொடுக்க முடியாத ஒரு சூழலை வந்து அதிகார வர்க்கம் வந்து செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இப்போ அந்த இடத்துல நாம் வந்து காயநகர்த்து அதை சரி பண்ணி அவங்கள்ட்ட சொல்லி இல்லை இல்லை கன்வின்ஸ் பண்ணி அது பாலிசி ரீதியாக ஒரு முடிவு எடுக்க வச்சு மேலேருந்து பாலிசி ரீதியாக அந்த முடிவை நாங்கள் எடுத்துருக்குறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுங்கன்னு சீஃப் செக்ரட்டரிய கூப்பிட்டு செல்ல முதலமைச்சர் சொல்லணும் இப்படி தான் அது ஒரு புரோட்டக்கால் இருக்குது நேராக ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே முதலமைச்சர் கூப்பிட்டு அதை போட்டு முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது அவங்க கேட்குறாங்க திரும்ப உடனே சொல்லிட்டாரு அதை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட முடியாது அது ஒரு ப்ரொசீஜர் இருக்குது அதுக்கு ஒரு புரோட்டக்கால் இருக்குது அதை அவங்க ஃபாலோ பண்ணணும் அது எந்த கமிட்டி வச்சு பேசணும் யாரோட வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அதுல என்ன மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் இருக்கு இதெல்லாம் பார்த்து அதுக்கு பிறகு தான் அது நடக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதுலயும் அதுல எலிஜிபிலிட்டி இருக்கான்னு பார்ப்பாங்க அந்த எலிஜிபிலிட்டி இல்லாத ஒரு விஷயத்த செஞ்சிட முடியாது அது சரி பண்றதுக்கு ரெகுலேட் பண்ற இடத்துல தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு சட்டம் தெரியும் ஆகவே உங்களுடைய கோரிக்கை வாக்களிப்பதுங்கிறது உங்கள் உரிமை அது யாருக்கு என்னாலும் வாக்களிங்க அது பிரச்சனை இல்லை ஆனால் உங்கள் கோரிக்கை உங்களுக்கு அடையாள அட்டை வேண்டும் அதை பெற்றுத் தருவதற்கு என்னாலான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்